தள்ளுறா தள்ளுறா, கையறா கையறா கையறா. வரார் வரார் வரார்.
என்ன தலைவா தலைவா.
ஆ ஆ.
ஏ வாங்க, இந்தா பின்னாடி வா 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 வா, தம்பி பின்னாடி வா, பின்னாடி வா தம்பி, பின்னாடி வா.
ஐயா, இருண்ணே.
ஊரக வளர்ச்சித்துறையுடைய அமைச்சர் அண்ணன் திரு ஐபி அவர்களே, மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு சக்கரபாணி அவர்களே, கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, கண்காணிப்பாளர் அவர்களே, அரசு அதிகாரிகளுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து அரசு பணிகள் குறித்த அந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி தருமாறு மாவட்ட துறையினுடைய செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த ஆய்வின் பொழுது அவர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால், அவர்கள் கேள்வி கேட்க விரும்பினால் அதை சுருக்கமாக எழுப்பி அதற்குரிய பதில்களையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு செயல்பாடுகள் குறித்து அனைத்து துறைகளுடையான ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமையேற்று ஆய்வு செய்ய வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மாவட்டத்தின் சார்பாகவும் மாவட்ட பொதுமக்களின் சார்பாகவும் வருக வருக என்று பணிவன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன் சார். மேலும் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று பணிவன்புடன் மன்ற உறுப்பினர்களையும் மதிப்பிற்குரிய பழனி வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினர்களையும் வணக்கத்திற்குரிய திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய மேயர், துணை மேயர் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளையும் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்காக வந்திருக்கும் அரசினுடைய கூடுதல் தலைமை செயலாளர் சிறப்பு திட்ட கொள்கிறோம் சார். மாவட்டத்தினுடைய ஒரு சில முக்கிய அம்சங்கள் சார். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு மாநகராட்சி, 3 நகராட்சிகள், 23 பேர் மாவட்டத்தில் அதிக அளவில் இருக்கிறது சார். அதே போன்று பழனியில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக திகழ்ந்து வருகிறது. மேலும் பழனி நகராட்சியில் கோயில் தலங்கள் அதிகமாக உள்ளதால் மட்டுமில்லாமல் நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு வகையான அனைத்து விவசாயம் சார்ந்த பல்வேறு வகையான.